வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஜெ ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் மணலி சாரதி பி பார்த்திபன் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அசைவ பிரியாணி வழங்கினர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாளை அதிமுகவினர் கொண்டாடும் விதமாக தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க திருவொற்றியூர் மேற்கு பகுதி அவைத்தலைவர் சாரதி பி பார்த்திபன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் இருபதாவது கிழக்கு வட்ட அதிமுக செயலாளர் பி பிரகாஷ், இருபதாவது மேற்கு வட்ட அதிமுக செயலாளர் பி ஜனார்த்தனன் முன்னிலையில் மணலி மார்க்கெட் சந்திப்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெ ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மற்றும் முட்டை ஆகியவற்றை மதிய உணவாக வழங்கினார் முன்னாள் அமைச்சர் மற்றும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் வி மூர்த்தி. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ, திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் ஆகியோருடன் மாமன்ற உறுப்பினர்கள் doctor R G Rajasekar, M Sridharan, வட்டச் செயலாளர்கள் ஆர் சிவக்குமார், வழக்கறிஞர் டி பட்டாபிராமன், தோப்பு பி ஜனார்த்தனன், ராகவா மா சாக்ரடீஸ் ஆகியோருடன் மணலி பகுதியைச் சேர்ந்த அதிமுக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். மேலும் இருபதாவது வட்டத்தில் பதினோரு இடங்களில் ஜெ ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அப்பகுதி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியது மிக குறிப்பிடத்தக்கது.
மேலும் மணலி பெரியதோப்பு கன்னியம்மன் கோவில் பகுதியில் அம்மா பேரவை பகுதி இணைச் செயலாளர் ஹேமதாஸ், கிழக்கு அம்மா பேரவை செயலாளர் ராஜவேல், வட்ட பொருளாளர் தியாகராஜன், இணைச் செயலாளர் விஜயராகவன் ஜான்சனும் சந்தான கிருஷ்ணன் சாலை இருபதாவது கிழக்கு வட்ட செயலாளர் தோப்பு ஜனார்த்தனன் முன்னிலையில் கிழக்கு மாணவர் அணி செயலாளர் கார்த்திகேயன், மேற்கு அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ஜெயராமன், ஜே ஜே நகர், எம்ஜிஆர் நகர் ஒன்னாவது தெரு, மணலி இபி அலுவலகம் அருகில் உள்ளிட்ட ஐந்து இடங்களில் கழக கொடியேற்றி வைத்து புரட்சித் தலைவர் திருவுருவ சிலை, திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து வ உ சி இருபதாவது கிழக்கு வட்ட அவைத்தலைவர் மணி, இருபதாவது வட்ட மேற்கு அவைத்தலைவர் சின்னையன், கிழக்கு துணை செயலாளர் சந்தியப்பன், கிழக்கு பிரதிநிதி ராஜேந்திரன், கிழக்கு இளைஞரணி செயலாளர் முரளி, பகுதி அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளர் ராஜ்குமார், கிழக்கு அம்மா பேரவைத் தலைவர் முருகானந்தம், பகுதி மாணவரணி இணை செயலாளர் மணிமாறனும், ஒற்றைவாடை தெரு இருபதாவது மேற்கு வட்ட இணைச் செயலாளர் திரிபுரம், மகளிர் அணி செயலாளர் பாக்கியலட்சுமி வெள்ளைச்சாமி, சந்திரசேகர் பாப்பாத்தியும், கால் தோட்டம் இருபதாவது மேற்கு வட்ட பொருளாளர் ராஜகோபால், பகுதி எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் முருகானந்தம், வட்ட இளைஞரணி செயலாளர் சூரிய பிரகாஷ், மேற்கு மாணவரணி செயலாளர் சரவணன், இளைஞரணி தலைவர் அறிவழகன், மகளிரணி இணைச் செயலாளர்கள் ஜானகி, சேச்சி, கேபிள் ராணி, எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பாபு மேஸ்திரி, மோகன்ராஜ், லட்சுமி, ரத்ன ராஜும், ஜே ஜே நகர் இருபதாவது மேற்கு வட்ட பிரதிநிதி அருளப்பன், மேற்கு அம்மா பேரவை இணைச் செயலாளர் மாதேஷ், மேற்கு இளைஞர் பாசறை செயலாளர் ஜேவியர், பகுதி இளைஞர் பாசறை இணைச் செயலாளர் குமரேசன், மேற்கு இளைஞரணி இணைச் செயலாளர் வெங்கடேசனும், எம்ஜிஆர் நகர் இருபதாவது மேற்கு வட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், மேற்கு அம்மா பேரவை செயலாளர் சந்தோஷ், இணைச் செயலாளர் முருகேசன், மேற்கு எம்ஜிஆர் மன்ற செயலாளர் குப்புராஜும், எம்ஜிஆர் நகர் ஒன்னாவது தெரு இருபதாவது மேற்கு வட்ட பிரதிநிதி குணசேகர், எம்ஜிஆர் மடத் தலைவர் வீரமுத்து துரை ராமனும், லால் பகதூர் சாஸ்திரி தெரு இருபதாவது மேற்கு வட்ட துணைச் செயலாளர் சித்திரவள்ளி, இருபது கிழக்கு வட்ட துணைச் செயலாளர் சாந்தி அருள், பகுதி எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் அருள்குமாரும் அப்பகுதி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.